நம்ம உடல்ல கடவுள் படைச்சிருக்கக்கூடிய மிக உன்னதமான உணர்வுகள்ல இந்த அன்பு, பாசம், காதல் அப்படின்றது மிக முக்கியமான ஒண்ணுங்க. இதை தயவு செஞ்சு யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றத நீங்க சரியா பகுத்து கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள். ஏன்னா இந்த கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க யாருக்கெல்லாம் உண்மையா இருக்கீங்களோ, நீங்க யார் மேலெல்லாம் அன்பா இருக்கீங்களோ, நீங்க யார் மேலெல்லாம் ரொம்ப அதீத காதலை கொடுக்குறீங்களோ, அவங்க எல்லாருமே உங்களை அலட்சியப்படுத்தியிருப்பாங்க அல்லது புறக்கணிச்சிருப்பாங்க. அல்லது அவங்க வைக்கிற உங்களுக்கு பேர் என்னன்னா உங்களை ஏமாளி அல்லது கோமாளி அல்லது பிழைக்க தெரியாதவன் அல்லது வெகுளி, இவன் என்னதான் பண்ணாலும் நம்மகிட்ட தான் திருப்பி வருவான், இவன் என்னதான் இவனை அடிச்சாலும் நம்மகிட்ட தான் வருவான், இவனை என்னதான் நம்ம அலட்சியப்படுத்தினாலும் இவன் நம்மளை தேடி தான் வருவான், இவனை என்னதான் நம்ம வந்து ஒரு கிள்ளுக்கரையா மதிச்சு தூக்கி போட்டா கூட இவன் நம்ம காலை சுத்தி தான் இருப்பான் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அது ஆணையும் நினைக்கிறவங்க இருக்காங்க, பெண்ணையும் நினைக்கிறவங்க இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க அது எந்த ஜெண்டராக இருந்தாலும் சரிதான், உங்களோட நீங்கள் ரிலேட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி உங்களுடைய அன்பை யாரெல்லாம் அலட்சியம் செய்கிறார்களோ தயவு கூர்ந்து அவங்க கிட்டலாம் உங்களை நீங்கள் நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. உங்களுடைய அன்பை